ஆ என்கிற எழுத்து பகவானை சொல்லும். ஏன் அது சொல்றது தெரியுமோ? உலகத்துக்கே படைக்கிறவன், படைப்பாளிங்கிறதுக்காக தான் அகரம் பகவானை சொல்றது. அகர முதல எழுத்தெல்லாம், எழுத்துக்களுக்கெல்லாம் எது மூலம் காரணம்? ஆ. ஆல இருந்தானே எல்லா எழுத்தும் பிறந்தது. அதை போல உலகத்துக்கெல்லாம் எது மூலம் காரணம்? பகவன் முதற்றே உலகு. பகவான் தான் முதல் காரணம், முற்றும் காரணம். ஆ எழுத்துக்கெல்லாம் காரணம், உலகத்துக்கெல்லாம் பகவான் காரணம். அதனால ஆ என்னும் எழுத்து பகவானை குறிக்கிறதுன்னு அவர் எழுதியிருக்கார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதனால ஆங்கிறது பகவானை சொல்லும். அம் அடுத்த எழுத்தை சேர்ப்போம். அம்முன்னு சேர்த்தா ரெண்டாவது வேற்றுமை உருபு, தித்தியா விபக்தி. ரெண்டாவது வேற்றுமை எது? ஐன்னு தான் அர்த்தம். ஆனா ஆங்கிலத்துல சொல்லலை, தமிழ் சொல்லிட்டு இருக்கேன். என்னது இவர் திடீர்னு இவர் வேற பாஷையிலெல்லாம் பேசுறார்? நான் இந்த ஐயும் சொல்லலை, நான்கிற ஐயும் சொல்லலை. நான் சொல்லிட்டு இருக்கிறது ராமனை, கண்ணனை, என்னை, உன்னைங்கிற ரெண்டாவது வேற்றுமை உருபு. I all கூ இன் அது கண், இதென்ன வேற்றுமை உருவு படித்தோம். படித்தோம்னா நீங்க தான் ஞாபகப்படுத்திக்கணும். படித்தோம், அவாவா ஏழாவது எட்டாவது படிக்கிச்சே எல்லாரும் படித்தோம். I all கூ இன் அது கண், அது 7 வேற்றுமை உருபு. அதுல என்னை ராமனை நாள் ஆங்கிற எழுத்து பகவானை சொன்னால் அம்முனா ரெண்டாவது வேற்றுமை பகவானைன்னு அர்த்தம். பருமானை அம் ஜலயதி, ஜலயத்தின்னா தண்ணீரை போல் உருக்குகிறதுன்னு பொருள். நான் இந்த செயலை இப்படி கையை கூப்பிட்டேன்னால் ஆ என்னும் எழுத்தாலே சொல்லப்படும் பகவானை அம்முன்னு வரணுமே, பகவானை நீரை போல் உருக்கி விடுகிறது என் செயல். நான் இப்படி இருக்கிற கையை எடுத்து இப்படி கூப்பிட்டேனால் அவர் உடனே இது என்ன பெரிய கடனாளி ஆக்கிவிட்டானே என்னவன், இவனுக்கு என்ன கொடுத்தாலும் தகும் தகும் கொடுத்துட்டே இருக்கணுமே, இவன் இத்தனை நாள் கைகூப்பல நானும் போயிட்டேன் போயிட்டேன், இப்ப கையை கூப்பிட்டான், இனிமே இவனை மோட்சத்துல கொண்டு போய் உட்காத்தி வைக்கிற வரைக்கும் நான் ஓய முடியாது அப்படின்னு அந்த பொறுப்பை தான் ஏற்றுக்கொள்ளுகிறார். வேங்கட துறைவார்க்கு நமவென்னலாம் கடமை அது சுமந்தார் கட்கேன்னு போசுறோம். சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபங்கொண்டு அமர்ந்து வானவர் வானவர் கோனுடும் நமன்னெழும் திருவேங்கடன் நங்கட்கு சமன்கொள் வீடு தரும் தடங்குன்னமே. 7 மலை ஏறுறதுக்காக கீழே விழுந்து நமஸ்கரித்தோம். இனிமே ஏறி வரேன், காலால ஏறி வரேன்னு பிரார்த்தனை. இல்லை பிரார்த்தனையே இல்லை, ஒருத்தருக்கு விருப்பம் போலான்னு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வேணா இருக்கலாமே. இல்லை ஏறி வந்தவாளுக்கு ஒரு சேவை விரும்ப விடுறாளாம், அதனால வண்டியில போல நடந்து போறேன்னு வா, நல்லது, ஏதோ ஒன்றுத்துக்காக ஏறி போறோம். உடம்பு ஏதான் கொஞ்சம் குறையாதா? இல்லைன்னா என்னென்னமோ நித்தப்படி இங்கே சுற்றி சுற்றி நடந்து குறைக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறதே, ஒரு 3.5 மணி நேரம் ஏறி போய் கறக்கலாம் இல்லையோ. கீழே விழுந்து நமஸ்கரித்துட்டு இங்கேயே மேலே பார்த்து நமஹா வெங்கடவனே ஏழுமலையப்பனே, இதோடைய ஏறி வரேன், கடைசி வரைக்கும் ஒழுங்கா உடம்பு வந்து சேர்றதுக்கு நீ தான் அருளணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறமா இங்கே கைகூப்பினேன். இந்த கைகூப்புதலை உடனே அலர்மேல் மங்க தாயார் பெருமாளிடத்துல சொல்லிடுவோம். நம்ம பக்தன் ஒருத்தர் வந்திருக்கார், கையை கூப்பியாச்சு, என்ன பண்றதா இருக்கீர்?
அவள் கேட்கறதுக்கு மட்டும்தான் அவர் நடுங்குவர். ஓ, இவளும் சிபாரிசு பண்ணிவிட்டா, நாம எங்கேயோ மேல இருக்கிறதா யாரும் வரமாட்டான்னு நினைச்சிருந்தோம், இவன் ஏற வேற ஆரம்பிச்சுட்டான், கையை வேற கூப்பிட்டான்னால் அதை எடுத்து பெரிய பாரமா தன் தலையில் சுமக்கிறாருங்கிறார் ஆழ்வார். நான் இப்ப கொடுத்தது அவருக்கு கடன் கொடுத்தாப்பலையாம். கடன் கொடுத்தா வட்டி கொடுக்கணும், அசலை திருப்பி கொடுக்கணும். நாம கொடுத்திருக்கிற பணத்துக்கு நமஹாங்கிற பணம் வேற என்ன நம்ம கொடுத்தோம், நமஹான்னு கையை கூப்பினோம். இதுக்கு வட்டியும் முதலுமா இவன் மேலே ஏறி வர்றதுக்குள்ள திருப்பி கொடுக்கணுமே, என்ன கேட்பானோன்னு பெருமானுடைய உள்ளம் தவிக்குமா? ஐஸ்வர்யத்தை கேட்பானோ, கைவல்யம் கேட்பானோ, வைகுந்தத்தையே கேட்பானோ? இருக்கிறதுலே சுலபம் வைகுந்தத்தை கேட்டா கொடுத்துடுவேன், இவன் வேற எதையான்னு கேட்டான்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னு மேலே தவிச்சுன்னு இருப்பார். நாம் இங்கேருந்து அங்கே ஏறி போவோம். அப்படி இப்படி வரிசையில நின்று 12 மணி நேரம், ஒரு நாள் 2 நாள்லாம் இல்லை, இப்பெல்லாம் ரொம்ப கூட்டம், 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் முன்னாடி போய் நின்னோம். நம்மளை விட பெருமாள் தவிக்கிறார், இவன் என்ன கேட்டுவிட போறானோ, நம்மால கொடுக்க முடியுமோ இல்லையோன்னு. நான் முன்னாடி போய் நின்று மறுபடியும் கைகூப்பி, உங்ககிட்ட எதை கேட்டு நான் வரல, உன்னை கேட்டு வந்தேன், உன்னுடைய தரிசனமே எனக்கு போதும், தரிசனம் பண்ணியே உனக்கு நான் தரிசனம் கொடுத்தேனே, இதுக்கு உனக்கு என்ன பலம் வேணும்னால் தரிசனத்தையே பலமாக வேண்டித்தான் வந்தேன், நான் தரிசனத்துக்கு பலம் வேண்டி வரவில்லை, தரிசனத்தையே பலமாக வேண்டி வந்தேன் என்று சொன்ன உடனே மூச்சு விடுவர். அப்ப கீழே இருக்கிற தாயார் அவரை பார்த்து, இதை நான் இவனை தயார் பண்ணி தான் அனுப்பிச்சே வச்சேன், உங்கள்கிட்ட சொல்லலை, நான் இவனை தயார் பண்ணிவிட்டேன், எப்ப திருச்சானூருக்கு வந்தானோ வரச்சேவே இதெல்லாம் சொல்லி இவனை தயார் பண்ணிவிட்டேன், நீர் கொஞ்ச நாள் பயந்துட்டு இருக்கட்டுமேங்கிறதுக்காக சொல்லாத இருந்தேன்னால், இப்படியே தினப்படி லட்சக்கணக்காரோர் இவர் அழைச்சி வச்சிருந்தால் அவர் அதை ஆனந்தமா சுமக்கிறார். ஒரு தாய் எப்படி கர்ப்பத்தை சுமையாக இருந்தாலும் ஆனந்தமாக சுமைக்கிறாளோ, நாம் நமகான்னு சொல்லிட்டோம்னால் அதற்காக உருகின எம்பெருமான் ஆனந்தமா ஏற்றுக்கொண்டு நம்மை கொண்டு போய் வைகுந்தத்துல உக்காத்தி வைக்கிற வரைக்கும் பொறுப்பை தானே ஏற்றுக்கொள்கிறார். அதைத்தான் அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி, இந்த பொறுப்பை நான் ஏத்துன்ற அப்புறம் அர்ஜுனா நீ எதுக்கு கலங்குகிறாய் மாசுச்சா என்று சொன்னார்னா, அப்ப அஞ்சலிங்கிறது எவ்வளவு பெருசு, நமஸ்காரம்ங்கிறது. அந்த அஞ்சலி நமஸ்காரத்தை தான் தனக்கு தெரிந்த சிறப்பான மருந்தா ஹனுமார் சுக்ரீவனுக்கு உபதேசிக்கிறார். ரொம்ப ஆழமான அர்த்தம் எங்கன்னு சொல்றேன். ராமலக்ஷ்மணர்களுடைய சக்கியம் ஏற்பட்டது, தோழமை கொண்டார். உடனே மழைக்காலம் வந்துடுத்து. 4 மாசம் அந்த நாள்ல 2 ருத்து சொல்றாள் இல்லையோ, வருஷா ருத்து, பக்கத்து ருத்து, இந்த 4 மாசம் வந்தா எங்கேயும் எதுக்கும் வெளியில வேலை வாசலுக்கு போக மாட்டான். சன்னியாசிகள் எல்லாம் சாதுர்மாசியம்னு ஒண்ணு கொண்டாடுவார்கள். அந்த விரதத்தை எடுத்துப்பா. ஆடி மாசம் ஆரம்பிச்சுடுத்து, 2 மாசம் இப்பெல்லாம் 4 பட்சங்களா வச்சுட்டு இருக்கா. அந்த நாள்ல 4 மாசங்களாகவே இருந்தது. அதனால ராமனும் வெளியில போய் தேட முடியாது, சுக்ரீவா நீயும் குரங்குகள்லாம் அனுப்ப முடியாது, மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அதனால 4 மாசம் கழித்து கார்த்திகை மாசம் பிறக்கிற சமயத்துக்கு தேடிட்டு போவோம்னு சொல்லிட்டார் ராமன்.
அந்த பர்வதத்திலேயே மறைந்திருக்கிறார்கள். ரொம்ப பெரிய பர்வதம். இன்னைக்கு நீங்க கிஷ்கிந்தான்னு இடத்துக்கு போகலாம். கர்நாடகத்திலே ஹம்பி ஹாஸ்பெட்டுன்னு இடம் கேட்டிருக்கீங்களா? அந்த இடத்துக்கு பக்கத்துல துங்கபத்ரா நதி ரொம்ப அழகா ஓடுறது. மலை ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த பக்கம் ரிஷ்யமூக பர்வதம், அந்த பக்கம் பிரசரவணகிரி, இந்த பக்கம் மால்யவான்கிற பர்வதம். மால்யவான்கிற மலையில தான் ராமனும் லக்ஷ்மணனும் மறைஞ்சிருக்கா. மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறது. மேகம் அப்படியே படிக்கட்டி கட்டியிருக்காப்புல இருக்கு. இந்த மேக படிக்கட்டுல ஏறி ஆகாசத்துல பூத்து குலுங்கிட்டு இருக்கிற மலர்களை எல்லாம் பறித்து சீதைக்கு சூட்ட முடியாத துன்பப்பட்டு இருக்கேன் லக்ஷ்மணா என்று ஓன்னு ராமன் அழுது கொண்டிருக்கிறார். பார்த்த லக்ஷ்மணனுக்கு சமாதானம் சொல்றதா கூட சேர்ந்து அழறதா எதுவும் தெரியல. 4 மாதங்கள் ஓடி முடிந்தன. சுக்ரீவன் படையத்திரட்டிண்டு வரணுமா இல்லையா? வரல. அவனுக்கு புது அரசு, எல்லாமே புதுசு, சொத்து பத்து நாடு அரசு வேலைக்காரர்கள் எல்லாம் புதுசா கிடக்கவே வானரம் தானே, என்னதான் இருந்தாலும் என்ன பெரிய மனிதனா பெரிசா படிச்சவனா வானரம் தானே. அதனால அதுலயே அந்த சுகத்துல ஈடுபட்டு இருந்துட்டு ராமனுக்கு வார்த்தை கொடுத்துருக்கோங்கிறத கொஞ்சம் மறந்து போயிட்டான். ராமனு ஒண்ணும் பெருசா கோவிச்சுக்கல. லக்ஷ்மணனை கூப்பிட்டார். 4 மாதங்கள் முடிந்தன லக்ஷ்மணா, போ சுக்ரீவனிடத்துல என்னான்னு செய்தி கேண்டு வா. லக்ஷ்மணன் ஆதிசேஷனுடைய அவதாரம். பாம்புனாலே சீர்ற சீரு மூக்குக்கு மேல கோபம் வரும். ராமன் அப்படி திரும்பினா போறோம், கொன்னுடட்டுமான்னு வரும். அடுத்த வேலையே அவருக்கு அதான் கேட்க தெரியும். சுக்ரீவனை கொன்னுட்டுமான்னா இதுக்கா அவனோட நம்ம தோழமை கொண்டோம், அவனை கொல்றதுக்காக நான் இந்த பாடுபடலை. லக்ஷ்மணா ஒரு செய்தி சொல்லிட்டு வா. மா வாலிபதம் அன்வகாக ஏனவாலி ஹதோகதா நச்ச சங்குச்சித பந்தாக ஏனவாலி ஹதோகதா. வாலி போன மார்க்கத்தை ராமன் இன்னும் மூடவில்லை, சுக்ரீவா விழுந்து விடாதே. இதை மட்டும் சொல்லிவிட்டு வான்னு இவ்வளவுதான் சொன்னார் ராமன். ரொம்ப பேசவே மாட்டார். இத்தனைக்கு ரொம்ப பெரிய பேச்சாளி. ரொம்ப பெரிய பேச்சாளினாலே குறைச்சலா பேசினா தான் மதிப்பா. வளவளான்னு எப்ப பார்த்தாலும் பேசியிருந்தோம்னா அவர் அப்படித்தான் நான் பேசிகிட்டே இருப்பார், காரியத்தை பாருங்க அப்படின்னு தள்ளி விடுவா. அதனாலதான் ராமன் ரொம்ப குறைவா சொல்லி சுக்ரீவனை அதே பாதையில விழுந்துட சொல்லாதே, தர்ம மார்க்கத்துல நடக்க சொல்லு, கொடுத்த வார்த்தையை மறக்காதேன்னு சொல்லு. லக்ஷ்மணன் நேர வந்தார். கிஷ்கிந்தையனுடைய வாசல்ல நிற்கிறார். தன் நீண்ட வில்லின் நாணை ஒலி எழுப்பினார். உலகமே கிடுகிடுக்கிறது. அவர் தலையை சேர்ந்தா 7 லோகங்களும் அசையும். நாணோசை எழுப்பின உடனே அப்பதான் சுக்ரீவனுக்கு புரிஞ்சு, ஓ வார்த்தை கொடுத்திருந்தமே ஞாபகம் வந்தது. இனிமே ஞாபகம் வந்து என்ன லாபம்? வாசல்லே ருத்ர நாட்டம் வந்து நிற்கிறார். ஒருத்தர் யமதர்மனே வந்துட்டாரான்னு பயமா இருக்கு. அவன் அப்ப குரங்கு தானே, அதனால கலகலான்னு சத்தம் போண்டு கிளையிலேருந்து கிளைக்கு தாவி, மாளிகையிலேருந்து மாளிகைக்கு தாவி, என்ன பண்றது யாரை பண்றது எதுவுமே அவனுக்கு புரியல. அப்ப ஹனுமாரை கூப்பிட்டு, நம்ம அவ்வளவுதானா முடிஞ்சு போயிட்டோமா, அவருக்கு இருக்கிற கோபத்துக்கு நம்மளெல்லாம் அழிச்சுட போறாரா, என்ன பண்ணலாம்னு அபிப்பிராயம் கேட்கிறான் சுக்ரீவன். அப்ப ஹனுமார் சுக்ரீவனுக்கு என்ன சொன்னார்ங்கிறதான் அவர் கொள்கை.
தான் இவ்வளோ பெரிய வீரனாச்சே, கவலைப்படாதே, நான் உனக்காக இருக்கேன், சண்டை போட்டு ஜெயிச்சு தரேன் சொல்லலாம் இல்லையா? சொல்லலை. உனக்கே வீரம் உண்டே, சண்டை போட்டுக்கேன், தப்பா ஆயிடுத்து, சண்டையை தான் போட்டாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா அதெல்லாம் சொல்லவே இல்லை. சர்வதா சுகரம் மித்ரம் துஷ்கரம் பிரதிபாலனம் மித்ரம் ஸ்வஸ்தானு குபிதம் ஸ்வஸ்தானு குபிதம் ஜனயத்தேவ சம்பிரமம் அத்திர தாவது யதா புத்திஹி சர்வைரேவ யதா விதி. சுக்ரீவா, உனக்கு ஒரு நல்லது சொல்றேன் கேள். எல்லாமே இழந்து விட்டோம்னு இப்படி பயப்பட தேவையில்லை. சர்வதா நைததாச்சரியம் யத்தம் ஹரிகணேஸ்வர ந விஸ்மரசி ஸ்னுக்திக்தம் உபகாரம் கிருத்தம் சுபம். நீ பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமோ? இப்ப நேரம் கடத்தி விட்டாய்ங்கிறது கூட நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உன்னுடைய உள்ளத்துல ராமன் உனக்கு பண்ண நல்லது மறந்து படுத்து பத்தியா? நல்லது ஞாபகம் இருந்து ஆனா நேரம் ஆயிடுத்தேன்னு தவிச்சா கூட நான் ஒத்துப்பேன். நீ அவன் பண்ண உபகாரத்தையே மறந்துட்டியே சுக்ரீவா, மறந்து விட்டு நீ நேரம் கடத்தி இருக்கிறாய். இது நீ பண்ண தப்பு, பெரிய அபராதம். நான் தான் அபராதம் பண்ணிருக்கேன்னு தெரியறது, அதை ஏன் சொல்லி சொல்லி காட்டிட்டு இருக்கீர்? வழி சொல்லும், மீண்டும் மீண்டும் அதே சொல்லிட்டு இருந்தா அப்ப அவர் சொல்றது கிருதாபராத சகி தே நான்யது பஷ்யாம்யகம் க்ஷமம். உனக்கு அபராதம் பண்ணியிருக்கிற உனக்கு இதை தவிர வேறு வழியே இருப்பதாக நான் நினைக்கவில்லை. அபராதம் அபச்சாரப்பட்டுட்ட உனக்கு இதை தவிர வழி இல்லை. அதான் எதுன்னு ஆவலா சுக்ரீவன் பார்த்தான். அந்தரேண அஞ்சலிம் பத்வா லக்ஷ்மணஸ்ய பிரசாதனாத். லக்ஷ்மணனுடைய பிரசாதம் அருளை வேண்டி நீ போகணும். போகும்போது நான் அரசனாயித்தே வீரனாயித்தே நினைச்சிட்டு போனேன், உனக்கு ஒண்ணு நடக்காது, நாசம்தான் ஏற்படும். அந்தரேண அஞ்சலிம் பத்வா, கீழே கிடக்கிற கையெடுத்து கூப்பு, கால் ரெண்டையும் கூப்பு, மனத்தை அடக்கு, புத்தியை அடக்கி அவன் திருவடிகள்ல விழு, கண்டிப்பா லக்ஷ்மணன் உன்னை அருளுவார். இல்லைன்னா வேற வழியே இல்லை. அப்பதான் சுக்ரீவன் கேட்டார், அது என்ன அப்படி சொல்ற? நான் கையை கூப்பி கொண்டு போனாலும் அவன் அடிக்கலாமே, நான் கை கூப்பிட்டு போனேன், கூப்பினவன் அடிக்கலாமே என்னால் நீ யார் வந்திருக்கான்னு தெரியாத பேசுறே. வந்திருக்கிறவன் சர்வலோக சரண்யனுடைய தம்பி, இக்ஷ்வாகு குலத்தினுடைய கொழுந்து, தசரத ராஜாவினுடைய மகன், ரகு மகாராஜாவினுடைய வாரிசு. ஆறு சாமானியப்பட்டவன் வரல, காலில் விழுந்தவனை ரட்சிக்காவிட்டால் பெருங்குற்றம்னு அறிந்தவன் வந்திருக்கிறான். அப்படி இருக்கிறவன்ட்டு தான் நீ போய் நிற்கிற. ஏன் உனக்கு தெரியாதா எதற்காக ராமன் உனக்கு பரிந்து கொண்டு வாலியை கொன்றார்? காரணம் யோசிச்சு பாருனார் ஹனுமான். அதெல்லாம் மறந்தே படுத்தேன். நடந்ததெல்லாம் நம்ம வாழ்க்கையில யார் நல்லது பண்ணிருக்கா நினைவு இருந்ததுன்னா நன்னாத்தான் இருக்கும். ராமன் என்ன சொன்னார்? ரெண்டு தப்பு வாலி பண்ணிவிட்டார். ஒண்ணு, பிறன்மணியை அபகரித்து கொண்டது, இவனுடைய மனைவியை பிடுங்கி வச்சிருந்தது தப்பு. இரண்டாவது பெருங்குற்றம், காலில் விழுந்து சுக்ரீவன் பிரார்த்தித்த போது ஓட ஓட விரட்டினான் இல்லையோ, காலில் விழுந்த சரணாகதனை விரட்டினால், அவனை மன்னிக்காவிட்டால் பெருங்குற்றம். அதனாலதான் வாலி உன்னை மறைந்திருந்து ஒரே அம்பால் அழிச்சுடுறேன்னு ராமன் சொல்லியிருக்கார். அந்த ராமனுடைய தத்துவத்தை, ராமனுடைய கொள்கையை ஹனுமார் ஞாபகப்படுத்துறார். அதனால ராமன் லக்ஷ்மணன் என்ன கொள்கையில இருக்கா? என்ன விரோதியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், பகைவனா இருக்கட்டும், காலில் விழுந்து நமஹா அஞ்சலின்னு சொன்னான்னால் அவன் சரணாகதன். சரணாகதனை காப்பாற்றியே தீர வேண்டும். அருகி பிராணான் பரித்தெஜ்ஜ ரட்சிதவ்யா கிருத்தாத்மனா. புத்தி இருக்கிறவன், சாஸ்திரம் தெரிஞ்சவன், தர்மம் தெரிஞ்சவனா இருந்தால் ஒருத்தன் சரணம்னு சொன்னாம் என்றால் ஒரு நாளும் அவனை கைவிட முடியாது. இதுதான் ராமனுடைய கொள்கை. வந்திருக்கிற லக்ஷ்மணனுக்கு அதுதான் கொள்கையா இருக்கும். அதனால உனக்கு ஒரே வழி சரணாகதி தான். இங்க சரணாகதிங்கிற சப்தம் இல்லை, அஞ்சலின்னு தான் இருக்கு. அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், அஞ்சலி நமஹாங்கிறது சரணாகதிக்கு சமம்னுட்டு. பாண்டவர்கள் கண்ணனை குறித்து சரணாகதி பண்ணுன்னு சொல்லச்சே நமஸ்காரம் பண்ணார்கள்னு சொன்னேன்னா, அந்த நமஹாங்கிறது அஞ்சலி, சரணாகதி தான் தன் தத்துவம்னு ஹனுமார் சொல்றாரே. இங்கதான் நமக்கு பெரிய விசாரம் வரும். யாரு சரணாகத்தன் நாம நினைச்சுட்டு இருக்கோம்? கையாலாகாதவன் சரணாகதன். இதுதான் உலகத்துல கேட்டா உடனே சொல்லுவார்கள், ஹனுமார் என்ன கையால் ஆகாதவரா காலால் ஆகாதவரா? தாராளமா எல்லாத்தையும் சாதிக்க முடியும். கையால் ஆகாதவன்லாம் சரணாகதன் இல்லை, உண்மை புரிஞ்சவன் சரணாகதன். ராமன் எப்படிப்பட்டவர், நான் எப்படிப்பட்டவர், பண்ண தப்பு பண்ணியிருக்கேன், இதை புரிஞ்சுனுட்டானாலே சரணாகதி ஒண்ணுதான் வழியா இருக்கும். அதனால இது முடிஞ்சவர்கள்லாம் எதிர்த்து பார்ப்பார்கள், முடியாதவர்கள் தான் சரணம் சரணம்னு சொல்லி கொண்டு உட்கார்ந்திருப்பார்கள். அதெல்லாம் தப்பான வாதங்கள். யாராக இருந்தாலும் ராமானுஜர் என்ன முடியாதவர், நாதமுனிகளுக்கு என்ன முடியாது, வேதாந்த தேசிகனுக்கு மணவாளமுனிகளுக்கு என்ன முடியாது, எல்லாம் முடிந்தவர்கள். ஆனாலும் சரணம் சரணம்னு நிற்கிறார்கள்னால் அதுதான் இந்த ஆத்மாவுக்கு இருக்கிற ஸ்வரூபம். நாம் எப்ப பெருமானுக்கே தொண்டனா இருக்கோமோ, அவனையே சார்ந்து இருக்கிறோமோ, அப்ப அதுதானே நமக்கு சொரூபமா இருக்கணும். இது ஒன்று. இது ராமனிடத்திலே லக்ஷ்மணனிடத்திலே ஹனுமார் சொல்லிக் கொடுத்தது. அதே போல மற்றொரு இடம் சொல்றேன், சுந்தரகாண்டத்துல அப்படியே தேடி கொண்டு வருகிறார்.